வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, குரு துரோணர் குருதட்சணையின் மூலம் பழி வாங்கினார். எப்படி தெரியுமா? ஒரு நாள் pandavas உம் kowravargalum துரோணரை பணிவாக வணங்கினார்கள். அப்பொழுது அவரிடம், குருவே, எங்கள் பயிற்சி முடிந்தது, தங்களுக்கு குருதட்சணை தர வேண்டும், எதுவாயினும் தயங்காமல் கேளுங்கள் என்று பணிவுடன் வேண்டினார்கள். அந்த கணம் துரோணர் அவர்களை பார்த்து, மாணவர்களே, நான் சிறுவனாக இருந்த காலத்தில் என்னுடைய தந்தை பரத்வாஜ முனிவரிடம் கல்வி கற்று வந்தேன். பாஞ்சால நாட்டு இளவரசன் துருபதனும் என்னுடன் கல்வி கற்றான். நாங்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்கள் ஆனோம். dhurubathan என்னிடம், என்னுடைய உயிர் நண்பன் நீ, உனக்காக நான் எதையும் செய்வேன், என்னுடைய நாட்டில் பாதி நாட்டை கூட உனக்காக நான் தருவேன் என்றான். நானும் அந்த அறியாத பருவத்தில் துருபதனின் வார்த்தைகளை நம்பிவிட்டேன். காலம் மெல்ல நகர்ந்தது. கல்வியை நல்ல முறையில் நாங்கள் இருவருமே முடித்தோம். கல்வி முடித்ததும் dhurubathan தாய்நாடு திரும்பினான், அரசனானான். எனக்கு கிருபாச்சாரியாரின் சகோதரியான கிருபியுடன் நல்ல முறையில் திருமணமும் நடந்தது. அஸ்வத்தாமன் என்ற மகனும் ஈசனின் வரத்தால் பிறந்தான். ஆனால் விதி எங்களை வாட்டி எடுத்தது. அதனால் நான் வறுமையில் வாடினேன். அவ்வாறு வாடிய எனக்கு நண்பன் துருபதனின் ஞாபகம் வந்தது. அவனிடம் உதவி கேட்கச் சென்றேன். ஆனால் அவனோ என்னை ஒரு மனிதனாக கூட மதிக்கவில்லை. என்னுடன் அவனுக்கிருந்த பழைய நட்பு மறந்தவன் ஆனான். நான் அவனை, நண்பா, நம்முடைய பழைய நட்பை மறந்து விட்டாயா? என்னுடைய தந்தை பரத்வாஜரின் ஆசிரமத்தில் நாம் வளர்ந்த அந்த நாட்கள் எல்லாம் மறந்தாயா என்றேன். ஆனால் துருபதனோ அரசன் என்ற ஆணவத்தால் என்னை மிகவும் இழிவாக பார்த்தான். சிறு வயதில் பரத்வாஜரின் ஆசிரமத்தில் நீ சொல்வது போல நாம் நண்பர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் பழைய கதைகள். அப்பொழுது நாம் இருவரும் சமநிலையில் இருந்தோம், அதாவது பரத்வாஜரின் மாணாக்கர்களாக. ஆனால் இப்பொழுதோ நான் பாஞ்சால தேசத்தின் அரசன், நீயோ ஒரு பரதேசி. என்னுடைய நிலை உயர்ந்து விட்டது, உன்னுடைய நிலையோ தாழ்ந்து விட்டது. சரிசமமாக இல்லாத நீயும் நானும் நண்பர்களாக எப்படி இருக்க முடியும்? அரசனும் ஆண்டியும் எங்காவது நண்பர்களாவார்களா? போ போ என்று கூறி என்னை விரட்டினான். நானோ இப்படிப்பட்ட அவமானம் நேர்ந்ததே என்று கோபம் கொண்டேன். அந்த கோபத்துடனே துருபதனை பார்த்து, துருபதா, என்னை இழிவுபடுத்திய உன்னை பழி வாங்குவேன். தேர்காலில் கட்டி உன்னை இழுத்து வரச் செய்வேன். என்னுடைய கால்களில் விழுந்து பணிய வைப்பேன் என்று சபதம் செய்தேன். ஆனால் இதுவரையில் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆகவே என்னுடைய சபதத்தை நீங்கள் தான் நிறைவேற்ற வேண்டும். இதுவே நான் உங்களிடம் வேண்டும் குருதட்சணை என்றார் துரோணர்.
இதனை கேட்ட kowravargalum pandavas உம், குருவே, தாங்கள் பட்ட அவமானத்தை நாங்கள் போக்கிக் காட்டுகிறோம் என்று கூறி தங்களுக்குள் இருந்த பகையின் காரணமாக தனித்தனியே புறப்பட்டனர். kowravargalum pandavas உம் தனித்தனியே படைகளுடன் தன்னை தாக்க வருவதை ஒற்றர்களின் மூலம் அறிந்தான் பாஞ்சால தேசத்து அரசன் dhurubathan. உடனே தன்னுடைய பெரும் படையை கொண்டு ஒரு சக்கர வியூகத்தை அமைத்தான். அதன் மத்திய பகுதியில் வண்டு போல பாதுகாப்பாக இருந்து கொண்டான். முதலில் kowravargal dhurubathan அமைத்த சக்கர வியூகத்தை தாக்கினார்கள். அவ்வாறு தாக்கிய கௌரவர்களை தீவிரமாக எதிர்கொண்டனர் துருபதனின் படை தளபதிகள். ஆரம்பத்தில் துரியோதனனின் அசுர பலத்தால் துருபதனின் வியூகங்கள் உடைக்கப்பட்டு kowravargal சர்வ சாதாரணமாக உள்ளே நுழைந்தார்கள். அத்துடன் வரைமுறை இல்லாத கடுமையான போரை மேற்கொண்டனர். ஆனால் இறுதியில் துருபதனின் மகன்களின் கடுமையான போர் திறமையால் kowravargal படுகாயமடைந்து தோற்றார்கள். dhurubathan kowravargal நூறு பேருக்கும் எந்த ஒரு உயிர் சேதமும் வரக்கூடாது என்று ஏற்கனவே ஆணை பிறப்பித்து இருந்ததால் யாரும் பிடிபட்ட கௌரவர்களை கொல்லவில்லை. மாறாக அவர்களை கைது செய்து இழிவுபடுத்தினர். துருபதனின் திட்டம் யாதெனில், கைதான கௌரவர்களை கொண்டு ஹஸ்தினாபுரத்திடம் பாஞ்சாலம் முன்பு இழந்த பகுதியை திரும்பப் பெறுவதே ஆகும். அதனால்தான் யாரும் கௌரவர்களை கொல்லக்கூடாது என்று கண்டிப்புடன் சொல்லியிருந்தான். மறுபக்கம் kowravargal கைதான விஷயத்தை கேள்விப்பட்டான் பீமன். உடனே சந்தோஷத்தால் துள்ளி குதித்தான். அப்பொழுது Dharman பீமனிடம், தம்பி, ஆயிரம் இருந்தாலும் kowravargal நம்முடைய பெரியப்பாவின் பிள்ளைகள். அந்த வகையில் அவர்கள் நம்முடைய தம்பிகள் ஆதலால் நீ அவர்களை மாற்றான் ஒருவன் அவமதித்தான் என்பதால் இவ்வாறு சந்தோஷம் கொள்ளுதல் தர்மம் இல்லை. இனியும் நாம் தாமதிக்காமல் உடனே துருபதனின் சக்கர வியூகத்தை உடைத்து நம்முடைய நூறு தம்பிகளையும் மீட்க வேண்டும். ஆதலால் எல்லோரும் இப்பொழுதே புறப்படலாம் என்றான். அண்ணன் தருமனின் வார்த்தைகளை தட்டாத தம்பிமார்கள் நால்வரும் அண்ணன் தருமனுடன் கிளம்பி துருபதனின் சக்கர வியூகத்தை உடைக்கச் சென்றனர். மீண்டும் கடுமையான யுத்தம் நடந்தது. பாண்டவர்களின் போர் திறனைக் கண்டு பாஞ்சால தேசத்து தளபதிகளே வியந்தனர். பீமன் ஒருவனாகவே துருபதனின் பெரும் சேனையையும் அவனின் யானை படைகளையும் தவிடு பொடி ஆக்கினான். arjunan தன்னுடைய வில்லாற்றலால் துருபதனின் தேர்ப்படையை முற்றிலும் அழித்தான். nagulan, sagadev மற்றும் Dharman ஆகியவர்கள் துருபதனின் குதிரை படைகளை அழித்தனர். இவ்வாறாக மிக எளிதில் pandavas ஐவரும் துருபதனின் சக்கர வியூகத்தை உடைத்தளித்தனர். இறுதியாக arjunan தன்னுடைய பாணங்களால் துருபதனை சிறைப்பிடித்தான். kowravargalum விடுவிக்கப்பட்டனர். மறுபுறம் சிறைப்பிடிக்கப்பட்ட துருபதனை arjunan தன்னுடைய குருவின் விருப்பப்படி தேர்காலில் கட்டி இழுத்து வந்து துரோணரின் முன் நிறுத்தினான். dhurubathan அப்பொழுது அந்த அவமானத்தால் வெட்கி தலை கவிழ்ந்து நின்றான். அவ்வாறு தலை கவிழ்ந்து நின்ற துருபதனை பார்த்த துரோணர், பால்ய பருவத்தில் நண்பனுக்கு பாதி நாட்டை தருவதாக சொன்னாய். ஆனால் வாலிப வயதில் நண்பன் என்று எண்ணி உன்னிடம் உதவி கேட்டு நின்ற போதே மறுத்தாய்.
அத்துடன் என்னை அவமானப்படுத்தினாய். பரவாயில்லை, சிறியோர்கள் தவறு செய்யும் பொழுது பெரியோர்கள் அதனை பெருந்தன்மையாக மன்னிப்பார்கள். அதன்படி நீ யுத்தத்தில் தோற்றாலும் கூட உனக்கு உன்னுடைய ராஜ்யத்தை மீண்டும் பிச்சை அளிக்கிறேன், பிழைத்து போ என்றார். என்ன நேயர்களே, இப்பொழுது புரிந்திருக்குமே, குரு துரோணர் குருதட்சணையின் மூலம் மனதில் ஆறாத வடுவாக இருந்த துருபதனை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை pandavas இன் மூலம் பழிவாங்கி விட்டார். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.